ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வச்சு தான் ஒரு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பக்கோடா பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி பீட்ரூட் நிறைய வெரைட்டி பார்த்தாச்சு. ஸோ அந்த பீட்ரூட் பக்கோடா ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த பீட்ரூட்டில் நிறையா வந்து சத்துக்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும். ஆனால் அந்த குழந்தைங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ரெசிபி பண்ணி நான் கொடுக்குறேன். எப்படி தான் பண்ணாலும் என் பிள்ளைலாம் குழந்தைங்க வந்து சாப்பிடவே சாப்பிடாது இந்த பீட்ரூட்டை. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பீட்ரூட் பக்கோடா பண்ணுறதுக்கு நான் பீட்ரூட் திருவி எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு அது ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு உப்பு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஊற விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா பொரிக்க போகிறோம். சின்ன சின்ன பீஸாக நம்ம உருண்டை நமக்கு வடை மாதிரி கூட தட்டி போடலாம். அப்படி இல்லையா சின்ன சின்ன நான் போடுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து கூட நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சவொடனே இந்த மாதிரி எடுத்து போட்டுடுங்க. போட்டு நல்லா வந்து வெந் ரெண்டு பக்கம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வந்து என்னென்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, பீட்ரூட் நிறைய வெரைட்டி பண்ணலாம். பீட்ரூட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது போக பீட்ரூட்டில் நல்லா ரத்தம் ஊறுறதுக்கான தன்மைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. Support my channel.